வாக்களித்த வாக்காளர்களுக்கு நம்ம கடைவீதியில நடந்து வாக்கு கேட்டவர்கள் இன்னைக்கு நடந்து வந்து நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார் பெருமா. உதய சூரியனுக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர் தளபதியின் ஆட்சிக்கு நற்சான்று வழங்கிட்ட வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு நன்றி தெரிவித்து இதை வருகிறார். கொஞ்சம் ஒரு இடத்துல கொஞ்சம் நிறுத்து, போட்டோ எல்லாம் எடுக்கிறாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் போட்டோ எடுக்கிறாங்க. போலாம், கொஞ்சம் சீரா போயிடு அப்படியே. உதய சூரியனுக்கு உதய சூரியனுக்கு வாக்களித்து வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து இதோ நமது கடை வீதியிலே நடந்து வரார் பாருங்க. தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர் தளபதியின் ஆட்சிக்கு நற்சான்று வழங்கிட்ட விக்கிரவாண்டி பகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்து கடை வீதியிலே நடந்து வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி அவர்கள் தலைமையிலே நம்முடைய அன்னியூர் சட்டமன்ற நம்முடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உதய சூரியனுக்கு உதய சூரியனுக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு அவருடைய பொறுப்பாளர்களுக்கு நன்றி தெரிவித்து இதோ வருகிறார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா வந்து கொண்டிருக்கிறார். உதய சூரியனுக்கு வாக்களித்த வாக்காளருக்கு நன்றி தெரிவித்து இதோ வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய அன்னியூர் சிவா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம கடை வீதியில இதோ பாருமா நடந்து உங்களிடத்திலே நன்றி சொல்லி வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர் தளபதியின் ஆட்சிக்கு நற்சான்று வழங்கிட்ட வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி அவர்கள் தலைமையிலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கழகத்துடைய கழக செயலாளர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி அவர்கள் தலைமையிலே நம்முடைய விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உதய சூரியனுக்கு.